போட்டாலும் கொஞ்சம் ஆபாசமா போட்டுட்டு நடந்தாரு. இந்த அக்காவை மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்கன்னு தான் நான் சொல்லுதேன். எல்லாரும் வீடியோ போடுதிய, யூடியூப்ல போடுதியா, பேஸ்புக்ல போடுதியா, இன்ஸ்டாகிராம்ல போடுதியா, எல்லா பக்கமும் போடுதியா. உங்களுக்கு தனியா ஃபாலோ பண்றதுக்கு ஆள் இருக்கு, உங்களுக்குன்னு ரசிகர் இருக்காவ, உங்களை பிடிச்சவிய நிறைய பேர் பார்க்காவ, எல்லாம் பார்க்காவ. உங்களை ஆரம்பத்துல இருந்து எப்படி பாத்துக்கிறாங்களோ அப்படியே தான் பாத்துக்கிட்டு இருக்காவ. இங்க திடீர்னு தடம் புரண்டு வேற மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா மக்கள் உங்களை பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க ரசிகர்லாம் ரொம்ப வேதப்படுவாங்க. அதைத்தான் கமாண்ட்லயும் சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு வீடியோ பாக்கேன்னா அந்த வீடியோல என்ன தப்பு இருக்குன்னு தான் பார்த்து நான் சொல்லுவேன் சொல்லுவேன். உங்களை திருத்ததுக்கு என் வேலை இல்லை. திருத்துறதும் திருந்தாததும் உங்க விருப்பம் தான், அது உங்க விருப்பம் தான், அதான் நான் சொல்ல முடியாது. ஆனா தப்பு இந்த மாதிரி நடக்கு, இந்த மாதிரி உங்க இதுல இருக்கு அப்படின்னு சொல்லுவேன், வீடியோ போட்டு சொல்லுவேன். உங்க போன மாதிரியே கையில் கிடையாது இல்ல, அதனால சொல்லுவேன். அதனால சொல்லுவேன். யாரும் திருத்ததுக்கு நான் வரல, நீ உங்க தப்ப திருத்திடுங்கன்னு தான் சொல்லி தான் வீடியோ போடுறது. இப்ப உதாரணத்துக்கு இந்த மோட்டார் சைக்கிள் பவித்ராலா பவியான்னு தெரியல, அந்த அக்கா தான் போட்டாலாம் கொஞ்சம் ஆபாசமா போட்டுட்டு கிடந்தாரு. நான் தான் சொன்னேன் சொன்னேன் வீடியோவா சொன்னேன். அந்த அக்கா அதுக்கு காது கொடுத்து கேட்டு நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், அது ஒரு இதுக்காக நான் பண்ணது, அந்த இனி அந்த மாதிரி வராது, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாங்கன்னு அந்த அக்கா சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். ஒரு வீடியோ பார்த்தா உடனே வீடியோ இந்த மாதிரி நம்மள கழிச்சு பேசி பேசிட்டான் அவன் என்ன ஒரு ஒளி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட்ல அந்த அக்கா வரல. அந்த மோட்டார் சைக்கிள் பவியக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷங்கா உன் மேல. நீ என் வீடியோ பார்த்து நீ மக்களுக்கு தகுந்த பதில் சொன்னது ரொம்ப சந்தோஷம். இந்த அக்காவை மாதிரி எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்கன்னு தான் நான் சொல்லுதேன். ஆமா, தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரு வீடியோ உங்களுக்கு உங்களை எதிர்த்து ஒரு ஆள் போட்டா அந்த மாதிரி தப்பு நடக்காத அளவுக்கு நீங்க பாத்துக்கணும். அதுதான் மனித தர்மம்.